சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், சமூக நீதி, அது பாமகனுடைய உயிர் கொள்கை. எடுக்க மாட்டானே, எடுக்கிறவன் எவனோ அவனோட கூட்டணின்னு எங்க ஐயா சொல்லி சொல்லியிருந்தா யோசிப்பா. சமூக நீதியில பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடையே எங்க ஐயா ஏற்க வேண்டியதாயிருச்சு. பிஜேபி காரணம் எங்க ஐயாவே சொல்லிட்டார், நம்ம அதோட கூட்டணி வச்சிருக்கா என்ன செய்யறதுன்ட்டார். எந்த கட்சி ஆட்சியில் முறையில் அரசியல்ல இருந்து நான் மாறுபடுறேன், திருப்பி அதே கட்சிகளோட போய் கூட்டணி வைக்கிறதுக்கு இது தேவையில்லையா? மதுக்கடையை நீ மூடுவியா, அந்த வாக்குறுதியை கொடு, நான் உன்னோட ஆதரிக்கிறேன்னா எங்க ஐயாவுடைய வாக்கு முக்கியம். வட மாவட்டத்தில் அவர் இல்லைன்னா தோத்து போகும்னு பயம் வந்தா சரிங்க மூடுறோம்னா சொல்லுவான்.
வன்னியர்களுக்கு பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தா திமுக வந்து நிபந்தனையற்று ஆதரிக்கணும்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
அது எங்க ஐயாவுக்கு தெரியும், அது கொடுக்காது, நம்ம ஆதரிக்க போறது இல்லைன்னு எங்க ஐயா கொடுக்காது தம்பி, அது அது கொடுக்காது. இப்போ எங்கள் ஐயா கேட்குறாருல, இன்னும் ஒன்றரை ஆண்டு இருக்குல்ல, அதை பற்றி ஏதாவது வாயா திறக்கிறாரு. நாங்கள் தான் எல்லாத்தையும் தீர்க்க போகிறோம்ட்டு வந்துட்டு அப்புறம் எல்லாமே மத்திய அரசு மத்திய அரசுனா நீங்கள் தானே மாநில தன்னாட்சி பேசுனது, மாநில உரிமைகள்லாம் பேசுனது நீங்கள் தானே. இது மாநில உரிமையில் இருக்கா இல்லையா?
கூட்டணி பத்தி கூட்டணி பத்தி சொல்லும்போது கூட்டணி வைக்கிறதுக்கு பதிலாக அந்த கட்சியிலே போய் சேர்ந்துடலான்ற ஒரு புள்ளி என்ன சொல்லியிருந்தீங்க. நீங்க பெரிதும் மதிக்கிற விசிக பாமக கூட்டணி தான் இருக்குது. நாளைக்கு ஒரு சில கட்சிகள் உங்க கூட்டணிக்கு வரும்போது கூட்டணி வேண்டாம் கட்சியில இணைஞ்சிருங்கன்ற புள்ளியை நீங்க முன்வைக்கிறீங்க.
அது அப்போ யோசிக்கணும். நீங்கள் எனக்கு சொல்லப்பட்டதை தான் நான் திருப்பி சொல்கிறேன். நம்ம ஒரு கேள்வி எழுதா எழலையா? நான் ஒரு கட்சியை ஆரம்பிச்சது ஒரு கொள்கையை முன் வச்சு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கேன். ஏற்கனவே இருக்கிற ஒரு கட்சி இருக்குது. எந்த கட்சி கொள்கை கோட்பாடுகள்லேருந்து மாற்றா நான் இதை ஆரம்பித்தேன் சொல்லுங்க. எந்த கட்சி ஆட்சியில் முறையில் அரசியல்ல இருந்து நான் மாறுபடுறேன், திருப்பி அதே கட்சிகளோட போய் கூட்டணி வைக்கிறதுக்கு இது தேவையில்லையா?
தேர்தல் வெற்றி சாத்தியப்படணும்னு சொல்றாங்க.
வெற்றி தனியா நின்னா சாத்தியப்படாதுன்னு நீங்க மக்களை நம்பி தான் நிற்கணுமே ஒழிய கட்சி கட்சியிலுடைய கூட்டம் எண்ணிக்கையை நம்பி நம்ம நிற்கக்கூடாது. உங்கள் உயர்ந்த எண்ணத்தை நம்பி தான் நீங்க நிற்கணும், எண்ணிக்கையை நம்பி நிற்கக்கூடாது. ஏன் இன்னைக்கு தோற்றா நாளைக்கு வெல்ல மாட்டீங்களா? திமுக நாற்பத்தொன்பதுல ஆரம்பிச்சு அறுபத்தி ஏழுல தானே வென்னுச்சு. அது வரைக்கும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீங்களா? அப்படி அண்ணாட்ட போய் இப்படி கேள்வி கேட்டீங்களா? என்னங்க இவ்வளோ நாள் ஆகிப்போச்சு நீங்கள் அப்படி கேட்டீங்களா? அப்புறம் எடுத்த உடனே நீங்கள் விதைய போட்ட உடனே உங்களுக்கு பழுத்துறணும்னா எப்படி தம்பி? ஒரு வெண்டைக்காய், ஒரு வெள்ளரிக்காய், ஒரு கத்திரிக்காய்க்கே மூணு மாதம் காத்திருக்கணும் தம்பி. குறைஞ்சது ரெண்டு மாசமாவது காத்திருக்கணும்ல.
இல்ல, நீங்க சொல்ற விமர்சனம் விசிக பாமக சேர்த்துதான் சொல்றீங்களா?
எங் எல்லாருக்கும் தான் சொல்கிறேன், கூட்டணிக்கு ஏன் போகணும், ஏன் போகணும்? எங்கள் ஐயாட்ட கேட்போம். எங்கள் ஐயாவுக்கு மது எதிரான கொள்கை, மதுவை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம். எல்லாருமே எங்கள் அண்ணனும் நினைக்கிறாரு, நானும் நினைக்கிறேன். இந்த மண்ணை மக்களை நேசிக்கிற எந்த மகனும் நினைப்பான். எங்கள் ஐயாவுக்கு அது மது ஒழிப்பில் அப்போ இருந்தே உறுதியாக இருக்கேன். இந்த ரெண்டு பேரும் தான் சாராயம் அள வச்சு காய்ச்சறான். இப்போ இவனுக்கு போய் சாப்பு திரும்ப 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 கூட்டணி வச்சு அவனுக்கு வலிமையை கொடுத்துக்கிட்டே இருந்தா அவன் எப்படி மூடுவான்?
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், சமூக நீதி, அது பாமகனுடைய உயிர் கொள்கை. எடுக்க மாட்டானே, எடுக்கிறவன் எவனோ அவனோட கூட்டணின்னு எங்க ஐயா சொல்லி சொல்லியிருந்தா யோசிப்பா. மதுக்கடையை நீ மூடுவியா, அந்த வாக்குறுதியை கொடு, நான் உன்னோட ஆதரிக்கிறேன்னா எங்க ஐயாவுடைய வாக்கு முக்கியம். வட மாவட்டத்தில் அவர் இல்லைன்னா தோத்து போகும்னு பயம் வந்தா சரிங்க மூடுறோம்னா சொல்லுவா. நம்ம எந்த அந்த உயிர் கொள்கையை விட்டு திரும்பி திரும்பி கூட்டணி வைக்கிறோம். இப்ப சமூக நீதியில பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடையே எங்க ஐயா ஏற்க வேண்டியதாயிருச்சு. பிஜேபி காரணம் எங்க ஐயாவே சொல்லிட்டார், நம்ம அதோட கூட்டணி வச்சிருக்கா என்ன செய்யறதுன்ட்டாங்க. அப்ப கொள்கை சமரசம் செய்ய வேண்டியது வந்துருது பாத்தீங்களா? அப்போ உயிர் கொள்கை அந்த இதயமே நொறுங்கிருது இவங்களோட சேர்றதுனால. அது எதுல இருந்து இந்த உறுதியா நான் சொல்றேன்? எங்கள் முன்னத்தியர்கள், எங்க ஐயா, எங்க அண்ணங்க எல்லாரையும் பார்த்த பிறகுதான் இப்படியே இருந்து தோத்தாலும் சரி செத்தாலும் சரி இப்படியே இருந்து போராடி சாவமுடாங்கிறதுனாலதான் நான் வரலை, என்னை விட்டுருங்கப்பா அந்த ஆட்டத்துக்குன்னு சொல்றது காரணம் தான். அதனாலதான் சொல்றேன். இப்ப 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 வந்து சில இப்ப எங்க அண்ணன் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினார்ல, ஏதாவது பெனிஃபிட் சொல்லுங்க தம்பி.
விற்பனை அதிகரிக்கும்.
அதிகரிச்சு மது மது பற்றி விழிப்புணர்வு கொடுத்தா அவன் நல்லா விழிச்சுக்கிட்டான். இப்ப ஒண்ணும் இல்லை, என் ரத்தத்தை எடுத்துக்கிடுவான். எங்க என் உயிர் சகோதரன் வேல்முருகன் எடுத்து அன்னைக்கு ஒரு வலைவெளியில பாக்குறேன் பேசுறாப்புல, நான் என் தொகுதிக்கு ஏதாவது பண்ணிடுவாங்க பண்ணிடுவாங்கன்னு பார்த்தேன். மூன்றரை ஆண்டுகள் பொறுத்துட்டேன், இன்னும் ஒன்றரை ஆண்டு தான் தேர்தலுக்கு இருக்கு, ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. அதை தான் நான் சொல்றேன், அவன் ஒண்ணுமே செய்ய மாட்டான். இப்ப இன்னும் ஒன்றரை வருஷத்துல என்ன பண்ணிடுவாங்க? பண்ருட்டி அப்படி சொர்க்கமா மாத்தி விட்டுருமா திமுக?
இல்ல, அவரே என்ன சொல்றாருன்னா, நான் தனியா நின்னா முப்பதாயிரம் ஓட்டு தான் கிடைக்குது, இவங்க ரெண்டு பேரும்.
தனியா நின்று நின்னுதான் தம்பி. என்ன தம்பி நீங்க ஒரே நாள்ல படக்குன்னு வர்றதுக்குன்னு விட்டலாச்சாரியார் மந்திரக்கொலை தம்பி. ஒவ்வொரு இலையாதான் அந்த மலர முடியும் தம்பி. நீங்க என்னைய முன்மாதிரி எடுக்க மாட்டீங்க. எனக்கு என்ன இருந்தது சொல்லுங்க தம்பி. எனக்கு இருந்தது ஒரே ஒரு பின்புலம், என் தலைவன். என் தலைவன் இந்த நிலத்துல யாரு உங்களுக்கு தெரியும்? டெரரிஸ்ட், பயங்கரவாதி, கொலகாரன், பேன், அதானே. அவரை தூக்கிக்கிட்டு இந்த மண்ணில் நின்று ஒன்று புள்ளி ஒன்று தம்பி நாலரை லட்சம் வாக்கு வாங்கினமே, முப்பத்தாறு லட்சம் வாக்குக்கு எட்டே வருஷத்துல ஏறி இருக்கேன்னா அப்ப நீங்க எப்படி தம்பி இது எப்படி நீங்க இதை யாரும் நீங்க பேச மாட்டேங்கிறீங்க? ஏ ஒண்ணு கிடையாது, ஒத்த பைசா கிடையாது. இப்ப கூட நீங்க எடுக்கிறதெல்லாம் போட விட மாட்டிய. எதையா ஏதாவது அதுல ஒரு பிரச்சனை வருதா, எதை திரும்ப திரும்ப விவாதத்துக்கு எடுக்க முடியுமா? அதை தான் போடுவீங்க, காட்ட மாட்டீங்க. ஏன்னா நாங்க தமிழர்கள் தீண்டத்தகாத இனக்கூட்டம் இந்த மண்ணில். அப்படி இருக்கும்போது ஒத்த ரூபா ஓட்டு காசு கொடுக்கல, ஒரு துண்டறிக்கை இங்கே பாருங்க, பத்தாயிரம் கொடுக்கறதுல இருபதாயிரம் துண்டறிக்கை கொடுத்தா கூட ஐயாயிரம் ஓட்டு எனக்கு வந்துருக்கும். ஒரு லட்சம் கொடுத்ததுல கூட ஒரு லட்சம் துண்டறிக்கை கொடுத்தா கூட ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஓட்டு வந்துருக்கும். அந்த அளவு கூட வக்கற்ற நிலைமையில நாங்கள் நின்று போராடினோம். ஐம்பது பேர், பத்து பேர், இருபது பேர் தான் ஓட்டு கேட்க போவோம். ஏனுங்க மொத்த பேரும் போகிற அளவுக்கு காசு கிடையாது. ஏன்னா வீட்டுக்கு வேலைக்கு போனால் தான் அவன் வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைக்கு சோறு போட முடியும். அந்த நிலைமையில வேலை செஞ்ச என் மக்கள் தேடுறான்னா மாற்று அரசியலை தேடுற என் மக்களுக்கு எங்க இருக்கு மாற்று?
இட்லி வேணாம்ங்க, தோசையும் வேணாம்ங்க, என்னதாப்பா இருக்கு? கூழ் இருக்கு, ஒரு கூழாவது இருக்கணும்ல. அப்புறம் இங்கே இருக்கிறது ரெண்டு என்னவா இருக்கு? ஒன்று சனியன், இன்னொன்று இளவு, ஒன்று பேய், இன்னொன்று பிசாசு. இதை ஒரு அஞ்சு வருஷம் வச்சு வாழ்ந்துட்டு விவாகரத்து, இந்த கர்மம் இதை வந்த பிசாசை வச்சு அஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டு விவாகரத்து. இப்போ ஒரு தேவதையை முன்னிறுத்தி தேடி வாப்பா சாமின்னு சொல்ல வேண்டியது இருக்கு. அதான் இங்கே இருக்க பிரச்சனை. இப்போ இப்போ இதில் வந்து இப்போ அவர் அவரே சொல்றாரு பாருங்க, நீங்கள் முப்பதனாயிரம் ஓட்டு திரும்ப திரும்ப இந்த புள்ள தோல்வியை பற்றி கவலைப்படாமல் போராட்டிருக்கா முப்பது அறுபதாயிரம் ஆகாது ஆகாதா தம்பி? ஆகுமா ஆகாதா? நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் அதாவது எனக்கிட்டே சொல்கிறாரு, உங்களை மாதிரி போராடுறது என்னால் முடியாது, நான் உறுப்பு, ஏன்னா அவர் ரெண்டு முறை இருந்துட்டார், அதனால நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும்னா அப்போ அது என்கிட்ட தான் கேட்டார், நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும், அப்போ நான் என்ன செய்யணும்னு கேட்குறாப்புல. அவர் ஒரு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. ஒரு வாய்ப்பு ஏடிஎம்கே இருக்குது, இன்னொரு வாய்ப்பு டிஎம்கே இருக்குது. ஏடி டிஎம்கேயில் எங்களுக்கு இனத்தை கொண்ட காங்கிரஸ் இது துரோகம் பண்ணது, இது இதோட போய் சேர்றதான்னு யோசிக்கிறார். சரிதான். ஆனால் அங்கே எங்கள் ஐயா இருக்கார். யார்? எங்கள் ஐயா இருக்கார். எங்கள் ஐயா விட்டுட்டு வெளியில் வந்துட்டேன், நீ திருப்பி அந்த கூட்டணிக்கு போக முடியாது. எங்கள் ஐயா இருக்கும்போது நீ அந்த கட்சிக்கு அவசியம் இல்லை. வட மாவட்டத்தில் எங்கள் ஐயா விட வலிமையாக இருக்கா, அப்போ அது ஆள் இல்லை, தேவையில்லை. அப்போ நான் என்ன சொல்கிறாருன்னா, தினகரன் ஐயா கூட போட்டாங்கிறாரு. நான் கேட்டேன், தினகரன் ஐயா கூட போய் நீ ஆசைப்படுற எம்எல்ஏவா எப்படி ஆவேன்னு நான் கேட்குறேன். நாங்கள் இப்படி தான் பேசிப்போம், அண்ணன் தம்பியை தானே இது. அப்போ நான் என்ன தான் செய்கிறது அப்படின்னு, எம்எல்ஏ ஆன்னு விரும்பிட்டேன், நீ இதுக்கே போ அப்படின்னு. இல்லை அது விமர்சனம் அப்படின்னா பேசாமல் இரு, விரும்பிட்டா அப்போ போ, அதுக்கப்புறம் அதை தாங்கி தான் ஆகணும். இப்போ யார் அவர் போனதெல்லாம் யாரும் விமர்சிக்கல, அவர் தான் சொல்கிறாரு எனக்கு ஒன்றும் செய்யலன்ட்டு.
இல்ல, ஆனா இப்போ நேற்று
கேளு கேளு, எனக்கு தேர்தலுக்கு ஏதாவது கடலூருக்கு ஒரு ஏதாவது பத்து லட்சமாவது கொடுத்து விடு அந்த ரெண்டு தொகுதிக்குன்னு சிரிக்கிறாப்புல. என்கிட்ட போய் காசு கேட்கிறீ, இருபத்தெட்டு கோடி கடனா இருக்கேன்றாப்புல. என்ன சொல்ற அப்படின்னு என்ன பண்ண சொல்றீங்க? இந்த போது இந்த தேர்தலில் நின்று நான் அவ்வளவு செலவாகி போச்சு, இந்த இடத்த விற்று இது கடனை கட்டிக்கிட்டு இருக்கேன்ற, இது தேவையாது? அந்த இருபத்தெட்டு கோடியை அந்த தொகுதிக்கு செலவு பண்ணிட்டு போயிருந்துருக்கலாம். அது தெரிஞ்சு தவறு பண்ணும்போது எனக்கு என்னென்னா அநீதின்னு தெரியுது, அதுக்கு துணை நிற்க ஒன்றும் ஒதுங்காத நின்றணும், துணை நிற்கக்கூடாது. அது தப்பாயிரும், அது பெரிய தப்பாயிரும்.
வன்னியர்களுக்கு பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தா திமுக வந்து நிபந்தனை ஆதரிக்கணும்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லி,
அது எங்கள் ஐயாவுக்கு தெரியும், அது கொடுக்காது, நம்ம ஆதரிக்க போகிறது இல்லைன்னு எங்கள் ஐயா. தம்பி கொடுக்காது தம்பி, அது அது கொடுக்காது. இப்போ எங்கள் ஐயா கேட்குறாருல, இன்னும் ஒன்றரை ஆண்டு இருக்குல்ல, அதை பற்றி ஏதாவது வாயா திறக்கிறாருன்னு பாருங்க.
இல்ல அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நீங்க பாஜக கிட்ட கேட்க முடியாது, எங்களுக்கு ஏன் அதை கேட்கறீங்க, அவங்களோட கூட்டணியில தான் இருக்கீங்கன்னு சொல்லி அமைச்சர் சிவசங்கரன் அவர்கள் வந்து அவருக்கு பதில் சொல்லி.
இப்போ இங்கே இங்கே அருந்ததியருக்கு இஸ்லாமியருக்கெல்லாம் இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடுலாம் கொடுத்தது நீங்கள் காங்கிரஸ் கூட்டணி பாஜக கேட்டு கேட்டு தான் கொடுத்தீங்களா, நீங்களா கொடுத்தீங்களா?
யா நீங்களே தானே கொடுத்தீங்க. அப்புறம் இப்போ பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு ஐயா எடப்பாடியா தானே கொடுத்தாரு. அப்புறம் உங் ஆவுன்னா பந்தா அங்கே தூக்கி போட்டு போட்டு அங்கே போ. இஸ்லாமிய சிறைக்கைதி ஆளுநர் விட மாட்டாரு, அவரை அவர்கிட்ட கேளு. யோ அப்ப நீ எதுக்கு இங்கே? என்ன நாங்க தான் எல்லாத்தையும் தீர்க்க போறோம்ட்டு வந்துட்டு அப்புறம் எல்லாமே மத்திய அரசு மத்திய அரசுனா நீங்க தானே மாநில தன்னாட்சி பேசுனது, மாநில உரிமைகள்லாம் பேசுனது நீங்க தானே. இது மாநில உரிமையில இருக்கா இல்லையா? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிற உரிமை மாநில அரசுக்கே இருக்கு, மாநில அரசுகளே எடுக்கலாம்னு உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகும் மத்திய அரசு தான் எடுக்கணும்னு சாட்டி விடுறது எப்படி? அதனால ஏன் அவர் தான் இருக்காரு. நீங்க நாற்பது உறுப்பினர் வச்சிருக்கீங்களா, நீங்க பேசி வாங்கி கொடுக்க வேண்டியதானே? நீங்க பேசி வாங்கி கொடுக்க வேண்டியதானே? அது
தேர்தலில் தனித்து போட்டியிடும் தன்னம்பிக்கை உங்கள்கிட்ட அது இருக்கு. ஆனா பிற கட்சி தலைவர் இல்ல. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் வந்து விசிகாவுக்கு தேர்தல் அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. இன்னும் அந்த கட்சி திமுக வந்து எங்களுக்கு இருபத்தஞ்சு சீட் கொடுங்க அப்படின்னு கேட்கிற நிலைப்பாடு தான் இருக்கு. வ- வன்னியரசு வந்து இருபத்தஞ்சு சீட் கொடுத்தாதான் திமுக கூட்டணி பேசிட்டு வராரு. இதை பத்தி எப்படி?
அது சரிதான். இப்போ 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 அண்ணனோட இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், வட மாவட்டத்தில் வந்து பெருத்த ரெண்டே ரெண்டு சமூகம் தான் தமிழ் இனத்தில். ஒன்று படையாச்சி, இன்னொன்று பறையர், ரெண்டு பேர் தான். ஆனால் எங்கள் ஐயாவுக்கு இருபத்தஞ்சி சீட்டுக்கு குறைவாக நீங்கள் கொடுத்து கூட்டணி கொண்டு போயிருவீங்களா? எனக்கு தெரிஞ்ச எங்கள் ஐயா முப்பது சீட்டு வாங்கி முப்பது சீட்டு வாங்கி திருப்பி ஏதோ தாமாக்கோல்ல வருதுன்னு ஐயா கருணாநிதி கேட்டாருன்னு ரெண்டு சீட்டு விட்டு கொடுத்தாரு, இருபத்தெட்டு சீட்டு. அப்போ நான் எங்கள் ஐயாவோட இருந்து வேலை செய்கிறேன் பாமகவுக்கு, உங்களுக்கு தெரியும். குறைஞ்சது இருபத்தேழு இருபத்தெட்டு. ரொம்ப கூட்டணிகள் அதிகமாக வந்துடுச்சு, ஆளுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது, நீங்கள் விட்டு கொடுங்கன்னா இருபத்தஞ்சு குறையாமல் வாங்குவார், உங்களுக்கு தெரியும். அதுக்கு இணையான ஆற்றல் அந்த மக்கள் பெருக்கம் கொண்ட ஒரு சமூகம் தானே. அதனால எங்கள் அண்ணன் அவர் கொஞ்சம் தாமதம், முதல்ல தந்தாதான் வருவேன்னா கொடுத்துருப்பாங்க. அது கேட்டு பெறதில் எனக்கு மகிழ்ச்சி தான்.
டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதுக்கு வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து மாநில அரசு வந்து எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலன்னு சொல்லி மத்திய அரசு வந்து புதிய விளக்கம் கொடுத்திருக்காங்க.
இதை நீங்கள் அன்பு தம்பிக்கு நான் சொல்லுவேன், இந்த நீங்கள் அண்ணன்ட்ட கேட்கக்கூடாது. ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருக்குது மாறி மாறி இருக்கிற இந்த கட்சிகள்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும். என்ன நாடகத்தை சட்டசபையில் போட்டாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்க. ஒன்றால தான் இது நடந்ததுன்னா, இல்லை ஒன்றால தான் நடந்ததுன்னா, நம்ம ரெண்டு நமக்கு தெரியுது இவங்க ரெண்டு வேற ஆள் தான் நடந்ததுன்னு. ஏ ஏடிஎம்கே தான் பண்ணிருச்சுன்னு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பேசும்போது நீங்கள் எதுக்காக எதிர்க்காமல் இருந்தீங்கன்னு இது குறிப்பாக ஐயா தம்பிதுரை மேலே அவங்க குற்றம் சாட்டுறாங்க, இவங்க ஐயா துரைமுருகன் மேலே சொல்கிறாங்க, இப்படி மாறி மாறி சொல்கிறாங்க. ஆனால் ஏதோ ஒன்று நடந்துருச்சு. மத்திய அரசு தெளிவாக சொல்லுது, நாங்கள் இந்த இதை கொண்டு வரும்போது நீங்கள் எந்த எதிர்ப்புமே காட்டலையே, அப்போ உங்கள் தீர்மானம் ஏமாற்று தானே.
ஏமாற்று தானே. ரெண்டு ஏக்கர் தான் நாங்கள் எடுத்திருக்கோம் இந்த பள்ளியூர் பாதுகாப்புக்கு, மற்றபடி நீங்கள் வந்து எடுக்கலாம்னு சொன்னது. இப்போ எல்லாவற்றையும் நீங்கள் டால்மியாவுக்கு நீங்கள் பத்தாயிரம் ஏக்கர் எடுத்து கொடுத்தது யாரு? அணு உலையை வச்சுக்கலாம்னு சொல்ல அனுமதிச்சது யாரு? ஒரே கேள்விதான். கொண்டு வந்தது காங்கிரஸ்ன்னு வச்சுக்கிறோம். இந்த கட்சி திணிச்சது எது? இந்த இங்கே இந்த நிலத்தில் இந்த ரெண்டு கட்சிகளும் தெரியாமல் இதை நட்டுட்டு போயிட்டானா அணு உலையை? இல்லை ஸ்டெர்லைட் வந்துடுச்சா? மீத்தேன் ஈத்தேன் வந்துடுச்சா? இந்த நச்சு திட்டங்கள்லாம் வந்துடுச்சா? எப்படி வந்தது? அதே மாதிரி தான் இது. இவங்களுக்கு தெரியாமல் நீற்று ஆய்வு என் மலையை தோண்டப்பட்டுச்சா? இவங்களுக்கு தெரியாமல் மலை வெட்டி களவு போதா? இவங்களுக்கு தெரியாமல் குப்பையை கொட்டிட்டு ஓடிட்டானாவே? அது மாதிரி தான் இது. மக்களின் தன்னெழுச்சியான பெரும் போராட்டத்தின் மூலமாக தேர்தல் நெருங்கும் போது தமக்கு வாக்கு குறைஞ்சிருமோ, தோல்வி வந்துருமோங்கிற பயத்தில் தேர்தல் அரசியலுக்காக திருப்பி நீங்கள் ஒரு வெற்றா தீர்மானம் போடுறீங்க. உளமாற இந்த மண்ணை மக்களை நீங்கள் நேசிக்கிறவா இருந்தால் அது வேணாம். நீங்கள் டங்ஷன் அதை தோண்டுனீங்கன்னா பல கிலோமீட்டர் நீங்கள் தோண்டி போனீங்கன்னா அது திறந்த வெளியில் வெட்டி எடுக்கும்போது கதிர்வீச்சு பரவி அந்த பகுதியில் எந்த மக்களும் வாழ முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். நீற்றுன்னு ஆய்வுலாம் தம்பி, நாடெங்கிலும் மலைகள் இருக்கும்போது என்னுடைய மலையை மட்டும் தோண்ட என்ன என்ன தேவை இருக்குது? அவங்களே சொல்றாங்க லட்சக்கணக்கான டன் தூசை காற்றுல கலக்குங்கிறாங்க. சும்மா இருக்கும்போதே சுவாச கோளாறு வருது. இது லட்சக்கணக்கான டன், அதுல உள்ள போய் ஐம்பதனாயிரம் டன் எடையுள்ள வெடிமருந்துகளை வச்சு தகர்க்கணும் அந்த ஆய்வு செய்கிறது. அந்த வெடிமருந்தை வச்சு தகர்க்கிற கற்களை எல்லாம் நீங்க என்ன செய்வீங்கன்னா உடனே உடனே ரோடு போடுவோம்னு அறிக்கை கொடுக்குறாங்க தம்பி. இதெல்லாம் நீங்க எதையாவது நம்புற மாதிரி இருக்குதா பாருங்க. அப்போ அது கேப்பாரற்ற ஒரு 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 க தரிசு நிலம் போல தமிழ்நாடை மாற்றி விட்டுட்டாங்க. யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் எடுக்கலாம். நான் போய் போராட்டம் அறிவித்த பிறகு தான் இவங்க தீர்மானம் போடுறாங்க போடுறாங்க. அவங்க வந்து அனுமதி தராமல் காவல்துறை இழுக்குது. நான் நீதிமன்றத்துக்கு போகிறேன். அப்போ வந்து நீதிமன்றம் கூட கேட்குது, அது ஏதோ கார்த்திகை தீபம் மாமே அப்படின்னு. நான் உயிரோடு இருந்தால் தானே தீபம் எரியிறது எரியாது, அதனால நீங்கள் எனக்கு அனுமதிங்கன்னு சொல்லி பாப்பா தடை மீறி தான் நான் போராடினேன். இங்கே எல்லாம் அரசு தீர்மானம் போட்ட பிறகு எதுக்கு வெட்டியாக ஒரு போராட்டம் நாங்கள் அது கேட்குது. மத்திய அரசு சொல்லுது, அப்போ நீ நான் கேட்கும்போது ஒன்றுமே சொல்லாமல் உட்காந்துட்டியே அப்படின்னு. இப்போ கூட என்ன சொல்லுது பாருங்க, அந்த குறிப்பாக அந்த பல்லுயிர் பெருக்க இருக்கிற அந்த இடத்தை விட்டுட்டு மற்ற இடத்துல நாங்கள் ஆய்வு செய்யலாம் எடுக்கலாம்ங்கிறதுல தான் அந்த முடிவில் தான் இருக்குது. இப்போ நாங்கள் எதை நம்பி இருக்கிறோம்? எங்களை தாண்டி தான் நீ என் நிலத்துல ஒரு ஒரு புல், ஒரு கல் இல்லை ஒரு புல்லை கூட நீ தொடணும். அது ஏன்னா எங்கள் நாங்கள் எந்த பரம்பரையில் வந்திருக்கோம் பாருங்க. என் நிலத்தில் ஒருபடி மண்ணை அந்நியன் தொடக்கூடாதுங்கிறதுக்காக போராடி செத்த வீர மரபில் வந்தவங்க நாங்கள். அது அந்த காலத்தில் அப்போ எனக்கிட்ட ஒன்றும் படை இல்லை, நாங்கள் இவ்வளோ பெரிய கூட்டம் இல்லை, அதனால நீங்கள் எல்லாம் ஆட்டம் காட்டிக்கிட்டீங்க. நான் தான் சொல்கிறேன், நீ ஏர்போர்ட்டு கட்டிடு, ஐயாயிரம் ஏக்கரில் பார்ப்போம். எங்கள் அனல் மின்சாரத்தை நீ விரிவாக்கம் பண்ணிடு பார்ப்போம்.
ஓ, என்னை தாண்டி தான் நீங்கள் என் நிலத்தில் வந்து நீங்கள் இது பண்ணணும். நீ இப்போ பெரிய இராணுவத்தை கொண்டு வா, அதை பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது. உன் தீர்மானம், உன் சட்டம், எனக்கு என் நிலமும் வளமும் என் மண்ணும் என் மக்களின் நலமும் தான் எங்களுக்கு முக்கியம். கட்சி, தேர்தல் அரசியல், ஓட்டு அரசியல் அது நாலாம் பட்சம். நீ என்ன நிப்போ போயா அப்படின்னு போயிடுவோம். அப்புறம் ஓட்டை வாங்கி நான் என்ன பண்ண போகிறேன்? அதிகாரத்துக்கு வந்து என்ன பண்ண போகிறேன்? எல்லாத்தையும் கையெழுத்து போட்டு என் நிலத்தையும் வளத்தையும் தோண்டி எடுத்துகிட்டு போன்னு சொல்கிறதுக்கா? அதனால அது தீர்மானம் வெற்று தீர்மானமாக போயிருந்தேன்னா பல தீர்மானத்தை பார்த்தவங்க. அதனால தான் நாங்கள் போய் போராடினோம். இப்போவும் சொல்கிறேன், என் மக்கள் பதட்டம் அடைய தேவையில்லை. உறுதியாக நாங்கள் போராடி தடுப்போம்.